திரைப்பட செல்வி அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முத முதல்ல வந்து நம்ம சேனலுக்கு தொடர்ச்சி ஆதரவு கொடுத்துட்டு லைக் ஷேர் பண்ணிட்டு வர்ற வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய thanks. கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம்ல நம்ம டெய்லி கோலிவுட்ல இன்னைக்கு என்ன டாபிக் ஹாட்டா ஓடிக்கிட்டு இருக்குது, என்ன விஷயம் பரவலா பேசப்பட்டுக்கிறது அப்படிங்கறத எடுத்து நம்ம இந்த கண்டென்ட்டா கொடுத்து அந்த வீடியோ நம்ம போட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட்ல என்ன விஷயம் ஹாட்டா ஓடுது அப்படிங்கறத அந்த கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்ல பார்க்கலாம். அண்டா கா கசம் மபு கா கக்கும் திறந்துட்டு சீசே. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா இப்போ இந்த மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில நடந்த அந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெருசா பேசப்பட்டு அது கொஞ்சம் லேசா அதோடைய தாக்கம் குறைஞ்சிட்டு வர அந்த நேரத்துல சுசித்ரா வந்து டக்குன்னு ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டாங்க. அதாவது மலையாள சினிமால மட்டும் இல்லைங்க, இது தமிழ் சினிமால நடக்கு, இந்தியாவில் உள்ள எல்லா மொழியிலும் உள்ள ஆஹ் திரையில திரைத்துறையிலயும் இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு நேர் எதிர்மாற இன்னொன்னு இப்ப ஆண்களையும் நீங்க சிந்திக்கணும்னு சொல்லிட்டு இருந்த சுசித்ரா தமிழ் சினிமால வந்த புகார்கள்லாம் எடுத்தாவே லட்சக்கணக்கில் போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாங்க. அதாவது இவங்க வந்து ஃபேவரா பேசுறாங்களா இல்ல கண்ட்ரோவா பேசுறாங்களாங்கிறது நம்ம கொஞ்சம் கெஸ் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கிற மாதிரி தான் அந்த விஷயம் அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்படி சுசித்ரா சொல்லி முடிச்சு ஒரு இந்த சூடு தனியதுக்குள்ள என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் அரிமா நம்பி உன்னாலே உன்னாலே இந்த மாதிரி படங்கள்ல வந்து ஜெயம் கொண்டான் படங்கள்ல வந்து கேமியோ ரோல் பிளே பண்ண ஒரு ஆக்ட்ரஸ் ரேகா வாஷிங்டன் அவங்க வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து இப்போ ரொம்ப பெரிய வைரலா வந்துட்டு இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஆரம்பத்துல வந்து ஒரு டைரக்டர் வந்து அந்த டைரக்டர் வந்து சில படங்கள்ல வந்து கெஸ்ட் ரோல் பண்ணிட்டு இருந்தாராம். அந்த டைரக்டர் வந்து அவங்களுக்கு வந்து நான் ஒரு நல்ல சப்ஜெக்ட் வச்சிருக்கேன்னு சொல்லி ரேகா வாஷிங்டனை வந்து கன்வின்ஸ் பண்ணி தான் படத்துல நடிக்க வைக்கிறதுக்கு ஆஹ் பேசினாங்களாம். அப்படி ரெண்டு பேரும் கதையை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும் போதே அவருடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத இன்டைரக்டா ஒரு சில முறைகள் வந்து ரேகா வாஷிங்டனுக்கு வந்து அந்த டைரக்டர் வந்து சொன்னாங்களாம். சோ அது வந்து இந்த நடிகை ரேகா வாஷிங்டனுக்கு வந்து பிடிக்கலையா. அவங்களும் எவ்வளவோ நழுவி பார்க்கணும்னு நினைச்சாங்களா. கடைசியில் அந்த படத்துல நடிச்சுட்டாங்களாம். அது வேறயா. அப்பா வந்து ஒரு நாள் அந்த ஷூட் நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்க கேட்டாங்களாம், நான் உன்னை இந்த படத்துல நடிக்க வச்சுக்க நீ எனக்கு என்ன தருவ அப்படின்னு கேட்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்திருக்கு. கேட்கும்போது இதனால எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நல்ல நடிகை நீங்க சினிமாக்கு அறிமுகப்படுத்துனீங்கிற பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரோட கேள்வியுடைய அர்த்தம் புரிஞ்சு இவங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு. கடைசியில ரேகா வாஷிங்டன் வந்து அந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அது அவங்க சொல்லியிருக்கிற ஸ்டேட்மெண்ட். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டிரெக்டர் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேறு ஒரு நடிகையை கூட வந்து ஷூட்டுக்காக ஷூட்டுக்காக ஃபாரினுக்கு போயிருக்கும் போது சில விஷயங்கள் ஈடுபட்டதாகவும் அந்த நேரத்துல வந்து அவருக்கு சில மெடிசின்ஸ் எல்லாம் ஒத்துக்கிடாம போன காரணங்கள்னால அவர் ஹார்ட் அட்டாக்ல வந்து இறந்து போனாரு. ஸோ கர்மா வந்து யாரையும் விடாது அப்படின்னு சொல்லி ரேகா வாஷிங்டன் அவங்க வாழ்க்கையில் நடந்த இந்த மாதிரி பாலியல் ரீதியான விஷயங்கள்ல நடந்த ஒரு சின்ன சோகமான விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இப்போ வந்து ஆஹ் கோலிவுட்ல வந்து இன்னைக்கு கொஞ்சம் வைரலான ஒரு டாக்கா ஓடிக்கிட்டு இருக்குது சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோட் படம் ரிலீஸுக்கு அப்புறம் அந்த படத்தினுடைய பிஜிஎம் பார்த்து ஏகப்பட்ட ரசிகர்கள் வந்து யுவன் your always கிரேட்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லி நம்ம பழைய வீடியோல கூட நம்ம சொல்லியிருந்தோம். சோ அப்படி இருக்கும்போது கார்த்தி நடிக்கக்கூடிய மித்ரன் டிரெக்ட் பண்ணக்கூடிய சர்தார் பார்ட் டூ படத்துல வந்து யுவன் சங்கர் ராஜாவை கமிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இருந்துதான். சர்தார் பார்ட் ஒன்னு பாத்தீங்க அப்படின்னா இதே கார்த்தி அண்ட் மித்ரன் காம்போ தான் வந்து நடிச்சு பண்ணியிருந்தாங்க அந்த படத்துல. இவர் ஹீரோ, அவர் டைரக்டர் அப்படி பண்ணியிருந்தாங்க. அந்த படத்துக்கு வந்து ஜி வி பிரகாஷ் குமார் வந்து மியூசிக் டைரக்டரா ஒர்க் பண்ணியிருந்தாங்க. சோ சர்தார் பார்ட் டூல வந்து யுவன் சங்கர் ராஜாவை புக் பண்ணலாம், அவரை வச்சு அந்த படத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தாட் ஓடிக்கிட்டு இருந்த நேரத்துல இந்த கோட்டு படத்துல குறிப்பா மியூசிக் பார்ட்ல பார்க்கும்போது நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் நெகட்டிவ் ரிவ்யூஸ் நிறைய வந்ததுனால இப்ப அந்த படக்குழு வந்து யுவன் சங்கர் ராஜாவை தான் சர்தார் பார்ட் டூல கண்டினியூ பண்ணணுமா, ஏன் நம்ம வேற மியூசிக் டைரக்டரை வந்து அப்ரோச் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு டைலமாக்கு குழப்பத்துக்கு போயிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ இன்னைக்கு ரேகா வாஷிங்டன் அவங்களுடைய சப்ஜெக்டும் சர்தார் பார்ட் டூ படத்துல வந்து யுவன் சங்கர் ராஜாவை கமிட் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு குழப்பம் பற்றிய செய்திகள் தான் இன்னைக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல வந்து ஒரு மிகப்பெரிய டாக்கா போய்கிட்டு இருக்குது. கோலிவுட் கோல்மால்ல இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்குள்ள கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கும். மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.